Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் மருதாணியை எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா கையில் வைக்கும் போது மருதாணி எல்லாருக்குமே நல்லா செக்கச்செவேன்னு பிடிக்கும். ஹீட் பாடிக்கு மருதாணி வந்து செக்கச்செவேன்னு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. இப்போ இதில் இருக்க டிப்ஸ் படி நீங்கள் மருதாணியை அரைச்சி கையில் வச்சிங்கன்னா எல்லாருக்குமே மருதாணி நல்லா சிகப்பாக பிடிக்கும். இப்போ இந்த மருதாணியை எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மருதாணியை வாங்கின உடனே அரைக்கிறதுக்கு பாருங்கள். பறித்த உடனே அரைச்சிங்கன்னா நல்லா பிடிக்கும். இதில் இருக்க குச்சிகள் எல்லாமே நம்ம நீக்கிட்டு இலைகளை மட்டும் எடுத்துக்கலாம். மருதாணி செடி உங்கள் வீட்டில் இல்லை, இதை நீங்கள் கடையில் தான் வாங்குறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாளே இதை அரைக்கிறதுக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் இலைகளை எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. மருதாணி அரைக்கும் போது இது கூட நாலு பொருட்களை நான் சேர்த்து அரைக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி அரைச்சிங்கன்னா உங்கள் கைகள்லையுமே இது நல்லா டார்க்காக பிடிக்கும். இலைகள் மேலே தூசி இருக்கும், அதனால் இதை ஒரு முறை தண்ணியில் கழுவி எடுத்துக்குங்க. தண்ணி இல்லாமல் இலைகளை கைகளால் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. சுத்தம் பண்ண இலைகள் வந்து எனக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கிடச்சிது. மருதாணி இலைகளை அம்மியில் தான் அரைச்சி நம்ம கையில் வைக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சின்ன ஜார் எடுத்தேன், அதில் வந்து பிடிக்கல, அதனால் பெரிய ஜார் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துக்குங்க, நிறைய சேர்க்க வேண்டாம். மொத்தமாக இலைகளை சேர்க்காம ஒரு பல்ஸ் அரைச்சி எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் இலையை சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இந்த பிளேட்டில் இருக்க பொருட்களை நம்ம சேர்த்து அரைக்கணும். இதை சேர்த்து அரைக்கும் போது மருதாணி நல்லா டார்க் கலரில் பிடிக்கும். ரெண்டு ஸ்பூன் சீனி, ரெண்டு ஸ்பூன் வீட்டில் நீங்கள் எந்த டீ தூள் எடுத்துக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. கொட்டை எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. பத்து கிராம்பு இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இந்த பிளேட்டில் இருக்க பொருள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். மொத்தமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ பாருங்கள் கால் டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். அடுத்ததாக பெரிய ஜாரில் எனக்கு நைஸாக அரைப்படலைன்னு நான் மறுபடியும் இதை சின்ன ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியை மொத்தமாக சேர்க்காம தேவைப்படும் போது மட்டும் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
அரைக்கும் போது நல்லா கையால் தள்ளி விட்டு அரைக்கிறதுனால இந்த கையிலையுமே நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ அரைச்ச மருதாணியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்குங்க. மருதாணியை அரைச்ச உடனே கையில் வைக்காமல் இதை ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா கையில் வைங்க. அப்போ தான் இந்த மருதாணி நல்லா பிடிக்கும். அரைச்ச பொருட்கள் எல்லாமே நல்லா ஊறி கையில் வந்து நல்லா செக்க செவேன்னு பிடிக்கும். அரைச்ச கொஞ்ச நேரத்துக்கே என் கை எவ்வளோ செகப்பாக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா கையில் வைங்க. மருதாணி கைகளில் வச்சு மீதி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதை வந்து நாலு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம். ஒரு மணி நேரம் கழித்து நான் இதை வந்து கையில் மருதாணியை வச்சுருக்கேன் பாருங்கள். இதையுமே நான் ஒன்றரை மணி நேரம் தான் கையில் வச்சுருந்தேன். இதை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் கையில் வச்சுக்கிட்டோம். நல்லாவே பிடிச்சிது. இன்னொரு டிப்ஸையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து மருதாணியை கையில் ரொம்ப நேரம் வைக்க பிடிக்காது. சில பேருக்கு மருதாணியை ரொம்ப நேரம் கையில் வைக்க பிடிக்கும். அப்படி கையில் வைக்கணும்னு நினைக்கும் போது மருதாணி வந்து சீக்கிரம் காஞ்சி போயிடும். ஒரு மணி நேரம் தான் இது நல்லாயிருக்கும். காஞ்சி போச்சுன்னா நீங்கள் ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுருக்க மருதாணிக்கு மேலே இந்த தண்ணியை லைட்டாக தொட்டு தொட்டு வச்சிங்கன்னா இந்த மருதாணியை நீங்கள் ரெண்டு மணி நேரம் கூட வச்சுருக்கலாம். நல்லா பிடிக்கும். இந்த மருதாணியை நான் கையில் வந்து ஒன்றரை மணி நேரம் தான் வச்சுருந்தேன். நல்லா டார்க்காக பிடிச்சிருக்கு பாருங்கள். ஆனால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தெரியுது. எனக்கு நேரில் பார்க்கும்போது ரொம்ப டார்க் கலரில் தெரிஞ்சுது. மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குங்க. இது மறுநாள் பார்க்கும்போது இன்னுமே நல்லா சிகப்பாக இருக்கும். என்னோடய நெயில்ஸ்லேயுமே இது நல்லா டார்க்காக பிடிச்சிருக்கு பாருங்கள். வீட்டில் வச்ச நாலு பேருக்குமே இது நல்லா பிடிச்சிருந்தது. நீங்களும் இதே மாதிரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி மருதாணியை அரைச்சிங்கன்னா உங்கள் கைகள்லையுமே இதே மாதிரி நல்லா சிகப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.